அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் 18வது நாடாளுமன்றத்தை தேர்வு செய்யும் தேர்தல் என்பது 7 கட்டமாக நடைபெறுகிறது. அதில் முதல் கட்டமாக தமிழகத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழகத்தில் வந்து மொத்த வாக்காளர்கள் வந்து 6 கோடியே 15 வாக்காளர்கள், 6.15 கோடி வாக்காளர்கள். இதில் ஆண் வாக்காளர்கள் வந்து 3.5 கோடி வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் வந்து 3.15 கோடி பெண் வாக்காளர்கள். இதில் புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து 9 லட்சம் வாக்காளர்கள். இப்படி தான் இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா 96,88,21,926 வாக்காளர்கள் மொத்த வாக்காளர்கள். இப்போ தமிழகத்தில் வந்து 6 கோடி சில்லற வாக்காளர்கள் இருந்தாலும் பதியப்பட்ட வாக்குகள் என்பது 4 கோடியே சில்லற தான் வாக்குப்பதிவு ஆகியிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 72%, 71% தான் வந்திருக்குது. இந்த 6 கோடி, இந்த 4 கோடி வாக்காளர்கள் வாக்கு செலுத்தியதை அதை எண்ணி முடிவுகளை அறிவிக்கும் நாள் தான் ஜூன் 4ஆம் தேதி. வர ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை தொடங்க இருக்கிறது. 8 மணிக்கு தொடங்கிடுவாங்க. அது வரைக்கும் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டமான தேர்தலில் இன்னும் வட மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. ஜூன் 1ஆம் தேதி தான் தேர்தல் முடிவடையுது. அதுக்கப்புறம் தான் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையை தொடங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜூன் 4ஆம் தேதி வாக்குச்சாவடி முகவராக, வாக்கு எண்ணிக்கை முகவராக ஏற்கனவே சென்றவர்களுக்கு பிரச்சனை இருக்காது. புதிதாக செல்பவர்களுக்கு அங்கே எப்படி இருக்குமோ சூழ்நிலை, என்ன மாதிரி இருக்குமோ அதை பற்றி விளக்கி நம்ம சென்று வந்தங்கிற அனுபவத்தின் அடிப்படையில் சரி பேசுவோம், புதிதாக செல்பவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்குமே அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இந்த காணொலியை வந்து பேசுகிறோம். இப்போ வாக்கு நம்ம செலுத்திய வாக்கு மின்னணு பெட்டிகள்லாம் வந்து ஒரு மாவட்ட தலைநகரில், பள்ளிகளில், கல்லூரிகளிலோ வந்து பூட்டி வச்சுருப்பாங்க. அந்த அறைக்கு பேர் ஸ்ட்ராங் ரூம்பாங்க. அந்த ஸ்ட்ராங் ரூம்லேருந்து வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் 4ஆம் தேதி காலைல ஒரு 7:30 மணிக்கு அந்த மேசைகள் போடப்பட்டிருக்கும். அந்த மேசையில் வந்து எண்ணுவாங்க. உடனே வந்தோடனே மின்னணு வாக்குப்பதிவு பெட்டியை பிரிச்சுலாம் எண்ண மாட்டாங்க. முதலில் தபால் வாக்குகள், அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், வெளிநாடு அயல்நாடு வாழ் இந்தியர்கள், அயல்நாடு வாழ் தமிழர்கள், இப்படி வெளியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் ஒரு தபால் வாக்கு செலுத்தியிருப்பாங்கல்ல, அந்த வாக்குகளை தான் முதல்ல வந்து எண்ணுவாங்க. அந்த வாக்குகளை எண்ணிய பிறகு மின்னணு வாக்கு இதை வந்து தொடர்ந்து மின்னணு வாக்கு பெட்டியில் பதிவான வாக்குகளை வந்து எண்ணுவாங்க. எண்ண தொடங்குவாங்க. எண்ணி அப்புறம் முடிவுகளை அறிவிப்பாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது 6 சட்டமன்ற தொகுதிகளே உள்ளடக்கியது. அப்படிங்கிறப்ப 6 சட்டமன்ற தொகுதியிலும் ஏதாவது ஒரு 5 வாக்குச்சாவடியை தேர்வு பண்ணி அந்த வாக்குச்சாவடியில் உள்ள மின்னணு இயந்திரமும் அந்த விவிபேடுன்னு ஒன்று இருக்கும், நம்ம வாக்கு செலுத்திய சின்ன ஒன்று வரும் ஒரு படமாக, அதையும் வந்து சரி பண்ணி பார்ப்பாங்க. ஒரு 5 இது தான் பார்ப்பாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் 5 இது உறுதியாக கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது சரி செய்வது சரியாக இருக்கிறதா, எந்த இதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த விவிபேடையும் பார்ப்பாங்க, இந்த மின்னணு இதையும் அதையும் பொருத்தி பார்ப்பாங்க. ஏதாவது 5 வாக்குச்சாவடியில் ஒவ்வொரு தொகுதிக்கும். இப்படி இருக்கிறப்ப இந்த தேர்தலை வந்து மேற்பார்வை செய்கிறதுக்கு நுண் பார்வையாளர்கள், அப்புறம் மைக்ரோ அப்சர்வர், அப்புறம் கண்காணிப்பாளர், உதவியாளர் இப்படின்னு ஒரு மூணு பேர் தலைமையின் கீழே தான் வந்து இந்த வாக்கு எண்ணிக்கைங்கிறது நடைபெறும். இப்போ இந்த நுண்பார்வையாளர்கள் வந்து அரசு ஊழியர்களாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் கூட இது இந்த காணொலியில் சொல்ல தேவையில்லை, என்ன நடக்குது அது எப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக போயிடலாம். இந்த நுண்பார்வையாளர்கள், இந்த அப்சர்வர்கள், இவர்கள் தலைமையில் நடக்குது விவரமாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறோம். இப்போ 8 மணிக்கு பெட்டி வருது, தபால் வாக்குகள் எண்ணி முடிச்சிட்டாங்க. 8 மணிக்கு இந்த மின்னணு வாக்கு பெட்டியை கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா 14 டேபிள்கள் போடப்பட்டிருக்கும். மொத்தம் 16, ஒரு வேட்பாளருக்கு 16, நாடாளுமன்றத்துக்கு 16 வாக்கு எண்ணிக்கை முகவர்கள். அதில் ஒருவர் தலைமை வாக்கு எண்ணிக்கை முகவர், இன்னொருவர் வந்து இந்த தபால் வாக்குகளை எண்ணுவதற்கு ஒரு தனி டேபிள் அது இருக்கும், தனி ஒரு மேசை இருக்கும், அதுக்கு ஒருத்தர் போயிடுவார். மீதி 14 பேர் வந்து 14 இது இருக்கும். 14 டேபிள்கள்லேயும் இந்த மின்னணு உள்ளே இருந்து ஸ்ட்ராங் ரூம்லேருந்து எடுத்து வராங்க பாருங்கள். அதில் வந்து 14 அரசு ஊழியர்கள் வந்து ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு மின்னணு இயந்திரத்தை கொண்டு வருவாங்க. அந்த மின்னணு இயந்திரத்தை கொண்டுட்டு வந்து அந்த நம்ம வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்தும் போது பூத் ஏஜெண்டாக இருந்திருப்பாங்கல்ல, அவங்க கையெழுத்து போட்டிருப்பாங்க. 17 C படிவம், OC படிவமாக அது 17, அது அந்த படிவம் வந்து அந்த வாக்குப்பெட்டியில் எவ்வளோ விழுந்திருக்குங்கிறத கணக்கு எழுதியிருப்பாங்க. எழுதி நம்ம வாக்குச்சாவடி முகவருக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அந்த மேசைக்கு வர அந்த மின்னணு இயந்திரத்துலேயும் அந்த இது எண்ணிக்கை சரியாக இருக்கா, அந்த வாக்கு பெட்டியின் எண் சரியாக இருக்கா, இதெல்லாம் சரிபார்த்து கொண்டு அந்த வாக்கு எண்ணிக்கை முகவர் வந்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலைன்னா ரிசல்ட்டு பொத்தானே அனுப்புவாங்க. ஒவ்வொரு மேசையிலும் இருக்கும், 14 மேசை இருக்கும், 14 மேசையிலும் ஒரு மின்னணு இயந்திரம் இருக்கும். இப்படி தான் ஒவ்வொரு மேசைக்கும் அந்த வாக்கு எண்ணிக்கை முகவரை வந்து கேட்டுக்கிட்டு தான் அந்த இதை தொடங்குவாங்க. வாக்கு எண்ணிக்கை முகவர் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலைன்னா வந்து அந்த ரிசல்ட்டுங்கிற பொத்தான் அமுக்குனாக்கா ஒவ்வொரு கட்சியும் பெற்ற வாக்குகள், இப்போ ஒரு பெட்டி இருக்குன்னா, ஒரு வாக்குச்சாவடி 200வது வாக்குச்சாவடி இருக்குன்னா அந்த இதில் வந்து எத்தனை வேட்பாளர் இருக்காங்களோ, எத்தனை சின்னங்கள் இருக்காங்களோ, ஒவ்வொரு தனி வேட்பாளரும் என்னென்ன வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதை வந்து அந்த பெட்டியில் காமிக்கும். அந்த காமிக்கிறத வந்து அந்த ஒவ்வொரு கட்சிகளை சார்ந்த வாக்கு எண்ணிக்கை முகவரும் தன்னுடைய ஒரு தாளில் வந்து குறித்து வைத்துக் கொள்வார்கள். இதுதான் அங்கே நடக்கும். இப்படி நடக்கிற பட்சத்தில் இப்படி தான் எண்ணிக்கை தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வரும். ஒவ்வொரு வாக்கு பெட்டியும் இப்போ இது மாதிரி 14 வாக்கு பெட்டிகள், இப்போ 14 மேசைகள் போடப்பட்டிருக்கும். 14 மேசைகள்லையும் 14 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் அந்த ரிசல்ட் பொத்தானை அமுக்கி எண்ணிக்கை ஒவ்வொரு வாக்கு வேட்பாளரும் எவ்வளோ எவ்வளோ வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதை வந்து சொல்லும். இப்படியாக ஒவ்வொரு ஒரு 14 மின்னணு இயந்திரங்கள் எண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு 14 கொண்டு வருவாங்க. 14 மின்னணு இயந்திரங்கள் 14 மேசையில் வைக்கப்பட்டு 14 மின்னணு இயந்திரங்கள் கொண்டது தான் ஒரு சுற்று. ஒரு 14 எண்ணி முடிச்சுட்டு அங்கே முடிச்சுட்டு அந்த சுற்றில் வந்து எவ்வளோ ஒவ்வொரு கட்சிகளும் வாக்குகளை பெற்றிருக்குன்னு அறிவிச்சிருவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு 14க்கும் ஒவ்வொரு 14ம் ஒவ்வொரு ஒரு சுற்று. முதல் ஒரு 14னா அது ஒரு சுற்று, ரெண்டாவது ஒரு 14 எண்ணுவாங்க, அது ரெண்டாம் சுற்று. மூணாவது ஒரு 14 வாக்கு மின்னணு இயந்திரம் எண்ணுவாங்க, அது மூணாவது சுற்று. இப்படியாக போகும். இப்படியாக வாக்கு சாவடி எண்ணிக்கை எத்தனை இருக்குதோ அத்தனை சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இதுதான் அங்கே நடைபெறும். இந்த வாக்குச்சா எண்ணும் முகவராக செல்பவர்கள் அவங்க போயிட்டு அந்த மேசையில் உட்காந்துட்டு தன்னுடைய கட்சியின் வாக்குகள் எவ்வளோ விழுந்திருக்கு, மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் எவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்காங்க என்பதை வந்து ஒரு சிறிய தாள்லையோ அதற்குரிய ஒரு படிவம் கூட தயார் செய்து எடுத்துகிட்டு போகலாம். அதில் கூட குறித்து வச்சுக்கலாம். இதுதான் வாக்கு எண்ணிக்கை முகவரோட பணி. மற்றபடி அங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றுமே இருக்காது அங்கே. அதுக்கப்புறம் அந்த அங்கே உள்ள நடைமுறைகள் தான் இருக்கிறோம். அதாவது திடீர்னு ஒரு தொகுதியை தேர்வு பண்ணி 6 தொகுதி இருக்கும். முன்ன சொன்ன போலே 6 தொகுதியிலும் ஒரு விவிபடை எண்ணி எண்ணி பார்ப்பாங்க. எந்த ஆட்சேபனையும் இல்லைனாக்கா, அந்த சீல் பிரித்தது இதெல்லாம் எந்த ஆட்சேபனையும் இல்லைனாக்கா அந்த முதல் ஒரு சுற்று 14 இது என்றாங்கல்ல, அந்த சுற்றின் முடிவுகள் அறிவிக்கப்படும். இப்படியாக கடைசியிலையும் வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை, வாக்கெண்ணிக்கை முகவர்கள் அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த வெற்றி பெற்ற வேட்பாளரின் முடிவு வந்து இறுதியாக அறிவிக்கப்படும். இதுதான் அங்கே உள்ள நடைமுறை. அதனால் இதை வந்து வாக்கு எண்ணிக்கைக்கு போகிறோம், முதல் முறையாக வாக்கு எண்ணிக்கைக்கு போகிறோம், அங்கே எப்படி இருக்குமோ அப்படிங்கிற எந்த ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை. அதனால் தைரியமாக செல்லுங்க. உறுதியாக போயிட்டு உங்கள் வாக்குச்சாவடியில் எவ்வளோ வாக்குகளை நாம் தமிழர் இயக்கம் பெற்றிருக்கிறது, மற்ற இயக்கங்கள் எவ்வளவு பெற்றிருக்கிறது என்பதை குறித்து வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து எப்படி செயல்படணும், என்ன பண்ணணுங்கிறத முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் அங்கே உள்ள நடைமுறை. ஏதோ நமக்கு தெரிந்த வகையில் நம்ம சென்ற முன்னாடி வாக்கு எண்ணிக்கை முகவராக சென்ற அடிப்படையில் அந்த அனுபவத்தில் தான் நம்ம இந்த செய்தியை பகிர்ந்திருக்கோம். இது சரியாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் பகிர்ந்து விடுங்க. சோழர் மீடியாவை அனைவரும் ஆதரவு.